எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு செய்தி, சரிங்களா? அதாவது இன்றைக்கி நிறைய பேர் புரியாமல் வாழ்ந்துட்டுருக்குறாங்க, சரிங்களா? அதை தான் இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு பதிவை பார்க்கலாம் நம்ம, சரிங்களா? என்ன பதிவு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி, சரிங்களா? இந்த கணவன் மனைவி இவங்க இன்றைக்கி கவுன்சிலிங் நம்ம சொல்கிறோம்ல, நிறைய கவுன்சிலிங் இருக்குன்னு சொல்கிறாங்களே, அந்த கவுன்சிலிங்கில் ஒன்றுத்துக்கும் உதவாதுங்க, பிரயோஜனம் இல்லை. ஆனால் வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறாரு, பைபிளில் எழுதியிருக்காரு. அந்த கவுன்சிலிங்கை பற்றி யாருமே படிக்கிறதில்ல, அதுபடி யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல, சரிங்களா? மனுஷனுக்கு எங்கெங்கே பிரச்சனை வரும்னு அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் தான் நம்மளை படைச்சவர், சரிங்களா? அதனால் அவர் தெளிவாக பைபிளில் நமக்கு எழுதி கொடுத்துருக்காரு, சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மனுஷனுடைய மேனுவல் எதுன்னு கேட்டிங்கன்னா பைபிள் தான், சரிங்களா? அதில் எல்லாத்துக்கும் ஆன்சர் இருக்குது, சரிங்களா? எல்லாத்துக்கும் ஆன்சர் இருக்குது. அதில் நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் அவருக்கு பதில் அதில் இருக்குது, பைபிளில் இருக்குது. எல்லா வசனமும் இந்த பைபிளில் இருக்குது, சரிங்களா? இப்போது இந்த கணவன் மனைவியை பற்றி வானத்தையும் பூமியும் படைத்த தேவன், அவருக்கு பேர் இயேசு. அவர் என்ன மனுஷனை குறித்து பேசியிருக்கிறார், அதாவது கணவன் மனைவிக்குள்ள என்ன உறவு இருக்கணும், எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு தெள்ள தெளிவாக எழுதி வச்சுருக்கார். அதை நம்ம ஃபாலோ பண்ணோன்னா அந்த பரலோகத்தில் இருக்கிற சந்தோஷம் இந்த பூமியிலையும் கிடைக்கும், குடும்பத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனால் கீழ்ப்படிகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் கீழ்ப்படிஞ்சிட்டோன்னா, ஏசப்பா சொன்ன வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சிட்டோன்னா அதோடு வேறு அளவில்லாத சந்தோஷம் எதுவுமே கிடையாதுங்க, சரிங்களா? அதுதான் அவர் நம்மளை எழுதி வச்சுருக்கார், சரிங்களா? இது மனுஷனுடைய ஆலோசனை கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்குங்க. மனுஷனுடைய ஆலோசனை என்றைக்குமே தப்பாக தான் போகும், சரிங்களா? அது இல்லாமல் அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததே கிடையாது, சரிங்களா? ஆனால் ஏசப்பா நமக்கு சொன்ன வசனத்தை வச்சு அவர் பேசின நமக்கு உபதேசம் பண்ணியிருக்கார், இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கார். அதை தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன சொன்னாரோ அதை நம்ம கேட்டுட்டு அதுபடி நம்ம வாழ்க்கையில் போனோன்னா நமக்கு ஒரு தீங்கும் வராது, சரிங்களா? அவர் எழுதி வச்சுருக்காரு, டிவோர்ஸ் வந்து உலகத்தில் எந்த மனுஷனும் டிவோர்ஸ் பண்ணக்கூடாது. அப்படி டிவோர்ஸ் பண்ணிட்டோன்னா கடவுள்கிட்ட நம்ம போக முடியாது, அப்புறம் நம்ம நரகத்துக்கு தான் போயிடுவோம், சரிங்களா? டிவோர்ஸு ஏசப்பா படைப்பில் கிடையாது. வானத்தை பூமி படைத்த தேவன் நமக்கு சொல்கிறாரு, டிவோர்ஸு கிடையாது, சரிங்களா? ஏன் டிவோர்ஸ் வருதுன்னா, அவர் நம்மளை படைச்சிட்டு அவர் வசனத்தை நம்ம சரியாக நம்ம புரிஞ்சிக்காமல் அவர்படி நடக்காமல் போகும்போது தான் நமக்கு வீட்டில் பிரச்சனை வருது, சரிங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு பதிவு, ஒரு வசனத்தை பார்க்கலாம், சரிங்களா? டிவோர்ஸை பற்றி என்ன பைபிளில் எழுதியிருக்கு, ஏசப்பா என்ன எழுதி கொடுத்துருக்காரு நம்ம இப்போ ஒரு பார்க்கலாம் நம்ம, சரிங்களா?
மத்தேயு 18ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனத்தில் அவர் சொல்கிறாரு, அப்பொழுது பரிசேயர் அவரை சோதிக்க வேண்டும் என்று அவரிடத்தில் வந்து, புருஷனானவன் தன் மனைவியை எந்த முகாந்தரத்தினாயிலும் தள்ளி விடுவது நியாயமா என்று கேட்டார்கள். வந்து கேட்குறாங்க ஜனங்க ஏசப்பாட்ட வந்து, ஏசப்பா இது மாதிரி மனைவியை டிவோர்ஸ் பண்ணலாமா, விவாகரத்து பண்ணலாமா, எது எப்படி, எதனால, எந்த காரணத்தை வச்சு நான் டிவோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? அதற்கு அவர் பிரதியுத்தரமாக ஏசப்பா அவங்களுக்கு பதில் சொல்கிறாரு. அதற்கு அவர் பிரதியுத்தரமாக, ஆதியிலே மனுஷரை உண்டாக்கினவர் அவர்களை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார் என்பதையும், இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்று அவர் சொன்னதையும் நீங்கள் வாசிக்கவில்லையா? சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாரு? இப்போ ஆதியில் ஆதாம ஏவாளை படைச்சார். சரிங்களா? ஆதாமை ஃபஸ்ட்டு படைச்சிட்டு அவன் ரொம்ப நாள் தனியாக இருந்தான். 2000 வருஷத்துக்கு மேலே இருக்கும். சரிங்களா? அவன் தனியாக இருந்தான். அவன் தனியாக இருக்கிறத பார்த்துட்டு அவருக்கு பிடிக்காம அவனுக்கு ஏற்ற துணையாக ஒன்று கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஏவாளை படைச்சி அவன் கையில் கொடுத்தார். இந்தப்பா உனக்கு ஏற்ற துணையாக நான் உனக்கு ஒரு பெண்ணை உருவாக்கி அவனுக்கு கொடுத்தார். சரிங்களா? அப்போது இந்த பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் ஃபஸ்ட்டு வந்து ஆணும் பெண்ணும் தான் வந்தாங்க. சரிங்களா? அதுக்கு முன்னாடி அப்பா அம்மாவோ சொந்தக்காரங்களோ அண்ணன் தம்பிங்களோ இல்லை வேறு எந்த உறவும் கிடையாது. கணவன் மனைவி உறவு தான் முதல்ல இந்த உலகத்துக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லா உறவுகளும் தோன்றுச்சு. சரிங்களா? இப்போது இந்த ரிலேஷன்ஷிப்பை யார் பிரேக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சட்டத்தின்படி, அதாவது தேவனுடைய நீதியின்படி அவங்களுக்கு நரகம், கண்டிப்பாக நரகம். அதில் எந்த டவுட்டும் இல்லை, அவர் எழுதி வச்சிருக்கார். சரிங்களா? அதுதான் சொல்றார், தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் சொல்றார். புரிஞ்சுக்கிட்டீங்களா? என்ன சொல்றாரு? தேவன் இணைச்சதை நான் தான் உங்களை படைச்சி அந்த பூமிக்கு உங்களை அனுப்பி உங்களை சந்தோஷமாக இருக்க அனுப்புனேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களுக்குள்ளே சண்டை போட்டு பிரிவினை ஆக்கி நீங்கள் தனித்தனியாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. கிடையாதுன்ட்டார். அது சட்டம், அவரோட நீதி. சரிங்களா? இந்த உலகத்தில் எந்த ஒரு இதுவுமே நமக்கு இருக்காது, சட்டம் திட்டங்கள் எதுவுமே நமக்கு செல்லாது. ஆனால் ஏசப்பா இந்த வானத்தை பூமி படைச்சவர் இந்த உலகத்தை அத்தனை பேருக்கும் அவர் நீதி வச்சிருக்கார். எல்லா மனுஷரும் மரிச்சதுக்கப்புறம் அவர்கிட்ட நியாய தீர்ப்புக்காக நிற்கணும். எந்த சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு நடக்கும், எல்லாத்துக்கும் இது இருக்குது. சரிங்களா? அப்போது இங்கே சொல்கிறாரு, சரிங்களா? முதல்ல என்ன படைச்சார்? ஆணும் பெண்ணுமா படைச்சாரு. சரிங்களா? இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயும் விட்டு, ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகுதுன்னா அவங்க என்ன பண்ணணும்? அவங்களுடைய தாய் தகப்பனை விட்டு இவங்க ரெண்டு பேரும் இணைந்து இசைந்திருக்கணும் தனியாக.
சரிங்களா? மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாக இருப்பார்கள் என்று அவர் சொன்னதையும் நீங்கள் வாசிக்கவில்லையா? இப்படி இருக்கிறபடியினால் அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாம்சமாக இருக்கிறார்கள். ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார். அதற்கு அவர்கள், அப்படியானால் தள்ளுதலை சீட்டை கொடுத்து அவளை தள்ளிவிடலாம் என்று மோசே ஏன் கட்டளையிட்டு இருக்கிறார் என்றார்கள். அவங்க கேள்வி கேட்குறாங்க. ரூல்ஸில் இருக்கிற மோசே வந்துட்டு மோசஸ்லாம் பழைய, உங்களுக்கு அது புரியாது, நான் இப்போ சொல்கிறேன். அதாவது பழைய ஏற்பாட்டில் எழுதியிருக்குது, அதாவது இந்த பொண்ணு எனக்கு வேண்டாம் அப்படின்னு எழுதி கொடுத்தா போதும் டிவோர்ஸ் கிடச்சின்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னு பழைய ஏற்பாட்டில் எழுதியிருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? வசனம் எழுதியிருக்கே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அவங்களுக்கு பதில் அவர் சொல்கிறாரு. அதற்கு அவர், நீங்கள் உங்கள் மனைவிகளை தள்ளிவிடலாம் என்று உங்கள் இருதய கடினத்து நிமித்தம் மோசே உங்களுக்கு எழுதி கொடுத்தார். ஆதி முதலாய் அப்படி இருக்கவில்லை. நீ இந்த பொண்ணு கூட நான் வாழவே மாட்டேன், இது எனக்கு பிடிக்கல அப்படி நீ மனசில் தீர்மானம் பண்ணிக்கிட்டு அதனால தான் நீ என்ன பண்ணுற, அதுக்கு நீ சண்டை போட்டுட்ருக்கிற, அதனால நீ என்ன பண்ணுற, இது வேண்டான்னு சொல்கிற. அப்போ மோசே உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காரு, இப்படி சண்டை போட்டு வாழ்ந்து பிரிஞ்சிருக்கிறது நல்லா சொல்லிட்டு அதை எழுதி கொடுத்தேன். ஆனால் நான் உங்களை படைக்கும் போது டிவோர்ஸ் நான் சொல்லலை அப்படின்ட்டார். சரிங்களா? ஆகையால் 9வது வசனம், ஆகையால் எவனாகிலும் தன் மனைவி வேசித்தனம் செய்கிறது நிமித்தமே அன்றி அவளை தள்ளிவிட்டு வேறு ஒருத்தி விவாகம் பண்ணினால் அவன் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான். தள்ளிவிடப்பட்டவனை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பார்த்தீங்களா? இங்கே ஒரு மனுஷன் வந்து மனைவியை வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற ஒருத்தியை கல்யாணம் பண்ணிட்டானா அவன் விபச்சாரம் செய்கிறானா. அதே போல் மனைவியும் டிவோர்ஸ் கணவனை டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற ஒருத்தியை வந்து வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணால் அது விபச்சார கணக்கில் வருது. விபச்சாரத்துக்கு என்ன தண்டனை? நரகம். சரிங்களா? அது இங்கே அதான் சொல்கிறார், தள்ளிவிடப்பட்டவனை விவாகம் பண்ணுகிறவன் விபச்சாரம் செய்கிறவனாக இருப்பான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, மனைவியை பற்றி புருஷனுடைய காரியம் இப்படி இருந்தால் அவர் விவாகம் பண்ணுகிறது நல்லதல்ல என்றார்கள். அதற்கு அவர், வரம் பெற்றவர்களை தவிர மற்றவர்கள் இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். புரிஞ்சுட்டிங்களா? அப்போது நல்லா தெரிஞ்சுக்குங்க, டிவோர்ஸு கிடையாது. சரிங்களா? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கணவன், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மனைவி, நீங்கள் இவங்க கூட தான் கடைசி வரைக்கும் வாழணும், பிரிக்கக்கூடாது. சரிங்களா? பிரிவினை இருக்கக்கூடாதுன்ட்டார். சரி, நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன். என்ன கேள்வினா, சரிங்களா, மனைவியை பற்றி நான் கேட்குறேன். உங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ளே ஏன் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், இது ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா பாதி அதுலேயே வந்து 50% உங்களுக்கு வந்துட்டு அதுலேயே உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். இந்த ரிலேஷன்ஷிப்பு கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிடும். என்ன கேள்வின்னு கேட்டிங்கன்னா, பெண்களை பார்த்து நான் கேட்குறேன். சரி, உங்களுக்கு அப்பாவை பிடிக்குமா, அம்மாவை பிடிக்குமா, இல்லை உங்கள் பிள்ளைங்களை பிடிக்குமா, இல்லை உங்கள் அண்ணன் தம்பிகளை பிடிக்குமா, இல்லை உங்கள் சொந்தக்காரங்களை பிடிக்குமா? இதில் யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? உங்களே நீங்கள் கேட்டு பாருங்கள்.
இதில் நீங்கள் உங்கள் அப்பாவை பிடிக்குன்னு சொன்னீங்கன்னா கணவனை விட்டுட்டு கணவனோட எனக்கு அப்பா அம்மா தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் இது வரைக்கும் இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் லைஃப்பில் கணவன் மனைவிக்குள்ளே அந்த ரிலேஷன்ஷிப் இருக்க முடியாது. அது எப்போவே டிஸ்கனெக்ட் ஆகிடுச்சு. எனக்கு அண்ணனை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா போச்சு, அதுவும் பிரேக் ஆகிடுச்சு. இல்லை நிறைய பேர் வயசானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க கேட்டிங்கன்னா உங்கள் கணவர் பிடிக்குமா இல்லை உங்கள் பிள்ளைங்களை பிடிக்கணும்? என் பிள்ளைங்க தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் என் கணவர் நெக்ஸ்ட்டு, போச்சு, அங்கேயும் பிரேக் ஆகிடுச்சு. சரிங்களா? அப்புறம் சொந்தக்காரங்களை அவங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் கிடையாதுங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க, எந்த ரிலேஷன்ஷிப்பு வந்தாலும் சரி ஃபஸ்ட்டு ரிலேஷன்ஷிப்பு கணவன் தான். சரிங்களா? அப்போது நீங்கள் இது இன்னி அப்படி ஒரு வேளை நீங்கள் அப்படி யாருன்னா நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா, என் கணவரோடு இவங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை இன்றைக்கி கேன்சல் பண்ணுங்கள். இன்னையிலேருந்து சொல்லுங்கள், யார் உங்களுக்கு பிடிக்குன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு என் கணவர், அதுக்கப்புறம் தான் பிள்ளைங்க, அதுக்கப்புறம் தான் அப்பா அம்மா, அதுக்கப்புறம் தான் உற்றார் உறவினர்கள். இப்படி நீங்கள் உங்கள் கணவரை ஃபஸ்ட்டு கொண்டு வந்து வச்சிங்கன்னா உங்கள் ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங் ஆகிடும். அதே போல் கணவருக்கு சொல்கிறேன், நீங்கள் சரிங்களா, நீங்களும் உங்கள் அண்ணன் தம்பி ரொம்ப பிடிக்குமா, இல்லை வந்து உங்கள் சொந்தக்காரன் ரொம்ப பிடிக்குமா, இல்லை அப்பா அம்மா பிடிக்குமா? நிறைய பேருக்கு மனைவியோட ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். அப்படி நீங்கள் கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு உங்கள் மனைவிக்கு கடைசி வரைக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் வராது. புரியுதுங்களா? ஃப்ரெண்ட்ஸை கேன்சல் பண்ணிவிட்டு அங்கே என் மனைவி தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் என் ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் தான் தம்பிங்க, சொந்தக்காரங்க, மிச்சம் எல்லா உறவுகளும். இப்போ நீங்கள் யோசித்து பாருங்கள். சரிங்களா? இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்கள் ரிலேஷன்ஷிப்பை வந்து கணவன் மனைவிக்குள்ள ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிடும். அதுக்கப்புறம் இங்கே ஏசப்பா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ரோல் வச்சுருக்கார். மனைவிக்கு ஒரு ரோல் வச்சுருக்காரு, கணவனுக்கு ஒரு ரோல் வச்சுருக்காரு, பிள்ளைகளுக்கு ஒரு ரோல் வச்சுருக்காரு. இப்படி அவர் நிறைய ரோல் வச்சுருக்கார். அந்தந்த ரோலில் அவங்க கரெக்டாக அவங்க போனாங்கன்னா சண்டை இருக்காது, வீட்டில் சமாதானம் இருக்கும், சந்தோஷம் எப்பவுமே இருக்கும். சரிங்களா? இது எல்லாமே ஒரே நாளில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது. ஆனால் ஏசப்பா உங்களுக்குள்ளே வந்தார்னா அவர் சூப்பராக உங்களை வழி நடத்துவார். கணவன் மனைவி எப்படி நடந்துக்கணும் சொல்லிக் கொடுப்பாரு, கணவன் எப்படி நடக்கணும்னு சொல்லிக் கொடுப்பாரு, பிள்ளைங்க எப்படி நடக்கணும் எல்லாமே அவர் சொல்லிக் கொடுப்பாரு. அந்த அவருக்கு இன்னொரு பேர் வந்து பரிசுத்த ஆவியானவர். ஏசப்பாவுக்கு இன்னொரு பேர் என்னங்க சொல்லுங்கள்? பரிசுத்த ஆவியான், ஹோலி ஸ்பிரிட். அந்த அவர் வந்து நமக்குள்ளே வரும்போது நம்மளுக்கு எல்லாத்தையும் நம்ம சொல்லி கொடுத்து நடத்துவார். சரிங்களா? நல்லா கேட்டுங்க. இன்னும் பெரிய வீடியோவாக போயிட்டுருக்கு. ஆனாலும் சரி, இன்னும் வரப்போகிற காலங்களில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மனைவிக்கு என்ன ரோல் கொடுத்துருக்காரு நான் சொல்கிறேன், கணவருக்கு என்ன ரோல் கொடுத்துருக்காரு நான் சொல்கிறேன், பிள்ளைங்களுக்கு என்ன ரோல் கொடுத்துருக்காரு நான் சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இயேசுவின் நாமத்தில் நன்றி. Thank you.